லட்சுமி பரபரம நம, ஸ்ரீமதி ராமானுஜாய நம, ஸ்ரீமதி வரவரமுனிய நம. இந்த 25வது வருஷம் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Kazhugu TV நேயர்களுக்கும் லட்சுமி நரசிம்மர், கோலாகல லட்சுமி சுவாமி, சர்வமங்கல ஆஞ்சநேய சுவாமி டிவோட்டிக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நரசிம்மர் அனுகிரகத்தில் சிறப்பாக அமைய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். புத்தாண்டு என்பது புதிய ஆண்டு, 25வது வருஷம் புதிய ஆண்டு. எல்லாருக்கும் நன்றாக வேலைவாய்ப்பு, கல்வி, உடல்நிலை எல்லாம் சீராக இருக்க வேண்டும் என்று லட்சுமி நரசிம்மர் திருவடி வாரத்தில் பிரார்த்திக்கிறேன். எல்லாருக்கும் மீண்டும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025 இந்த இயர் எல்லாருக்கும் நன்றாக அமைய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். லட்சுமி நரசிம்ம பரபிரம்ம நம, ஸ்ரீமதி ராமானுஜாய நம, ஸ்ரீமதி வரவரமுனிய நம. என்னவென்றால் புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு, புத்தாண்டு பொது பலன்கள் தெரிவிக்கிறேன். அவாவா ஜாதகத்தை பார்த்துக்குங்கோ, பொது பலன்கள்லாம் சொல்ல முடியும், அதை தெரிவிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒரு அவுட்டர் லைன், நாடு எப்படி இருக்கும் அதை பற்றி முதல்ல அவுட்டர் லைன் சொல்லிடுறோம். இந்த வருஷம் மழை அதிகமாக இருக்கும், தங்க விலை ஏறும், பாதுகாப்பு அதிகரிக்கப்பட வேண்டும் நாட்டில் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரும் வெள்ளமாக நிலச்சரிவுகள், மலை சரிவுகள், ஐந்து பூதத்தையும், நெருப்பு, நீர், காற்று, ஐம்பூதம் இருக்கு இல்லையா, அஞ்சு பூதங்களும் செயல்படும், பாதிப்புகள் வரும், தீயினால் ஆபத்து வரும், தொழில்துறை செழித்து ஓங்கும், மெடிசன் செழித்து ஓங்கும், புதிய புதிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிப்பார்கள். அது மாதிரி மழை வெள்ளத்தினால் வரும் பாதிப்புகள் இந்த வருஷம் அதிகமாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு எல்லாரும் பயப்பட வேண்டாம். இயற்கை சீற்றத்தை நம்ம எதுவும் பண்ண முடியாது. மழை அதிகமாக மழை தெரிவுகள் தான் நிறைய இருக்கும். மழை மேகங்கள் வந்தாலும் மழை பிரிவுகள் 25% கடல் நீரில் போயிடும், மிச்ச மழை இங்க போயிடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது படிக்கிற பசங்க கவனமாக படிக்க வேண்டும். இருதய நோய் உள்ளவர்கள் மாதந்தோறும் டாக்டரிடம் போய் செக் பண்ணிவிட்டு டாக்டரின் படி மாத்திரைகளை எடுத்து வந்தால் எந்த ஒரு கஷ்டமும் வராது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேஷ ராசி அன்பர்களுக்கு அவர்கள் கவனமாக உடல்நிலையை பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். வயிறு உபாதை, உடல் சோர்வு, நரம்பு வலி, இனமொழி இது வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இது பயப்பட வேண்டாம். முறையாக சிகிச்சை எடுத்துக்கொண்டால் உடல்நிலை சீராகும் என்பதை எந்த ஐயப்பாடும் இல்லை. அதுபோல தொழில்துறை செழித்து ஓங்கும். மேஷராசிகள் காரர்கள் என்ன தொழில் செஞ்சாலும் இப்ப ஜாக்பாட் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. வசதிகள் வாய்ப்புகள் நன்றாக இருக்கும். ஆனால் உடம்பு நிலை மத்திய உடம்பு பற்றி தான் கவனம் தேவை. நேரத்துக்கு மாத்திரை எடுத்துட்டு நேரத்துக்கு சாப்பிட்டு வந்தால் எந்த குறைபாடுகளும் இருக்காது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணி கொண்டால் சிறப்பாக இருக்கும். இதான் அவர்களுக்கு உள்ள பரிகாரம். அவர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நேயர்களுக்கு அற்புதமான நேரம் 35 வருஷம் கழிச்சு வருது. நன்றாக யூஸ் பண்ணிக் கொள்ளுங்கள், நன்றாக உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். கொஞ்சம் வாயை அதாவது வாய் பேசாமல் எது பேசணுமோ அதை மட்டும் பேசின்னு வந்தால் பிரச்சனைகள் வராது. மேல் மேலும் ஏறின்னு போகலாம். வாழ்க்கைப்படி ஏறும்.
ப்ரமோஷன்கள் நன்றாக வரும். காது, தொண்டை, மூக்கு இந்த சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு உடனே சிகிச்சை எடுத்திருந்தால் நல்ல பலன் உண்டாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ரிஷபராசிக்கு நல்ல 100% ஜாக்பாட் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் உடல்நிலையில் கவனம் தேவை. பணங்காசு, செல்வாக்கு, புகழ், பெருமையெல்லாம் இருந்தா கூட உடல் தேகாரோக்கியம் இருந்தாதான், தேக ஆரோக்கியத்துல கவனம் இருந்தாதான் மிச்ச வேலைகள் செய்ய முடியும். ஆபீஸ்ல இருக்கவாலும் சரி, எல்லாருமே உடல் நல்லா இருந்தாதான் செய்ய முடியும், இல்லைன்னா செய்ய முடியுமா? அதனால தேக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நேயர்களுக்கு கஷ்டப்பட்டோம், ஏறினா சனி எட்டாம் சனி கஷ்டப்பட்டோம். ஆனால் இப்பதான் பெருமூச்சு விடுறோம். மகிழ்ச்சியுடன் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா கஷ்டங்களும் விலகி நன்மையே ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மிதுன ராசி நேயர்களுக்கு வீண் பேச்சுக்கள் தேவையில்லை. தொழில்துறை ஓங்கும். குடும்பத்தில் அமைதியின்மை காணப்பட்ட இடத்தில் கொஞ்சம் பெருமூச்சு விட முடியும். நிம்மதிகள், கடன் தொல்லைகள் நீங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்களுக்கு தேக ஆரோக்கியம் நன்றாக இருந்தாலும் தேவையில்லாத ஒரு டென்ஷன் வந்து மனதை பாதிக்கும்படி வரும். அதெல்லாம் ஒரு தூர வச்சுட்டு தொழில்துறை, எந்த தொழிலா இருந்தாலும் சரி, எந்த குடும்பத்துல எந்த வேலையா இருந்தாலும் சரி, பார்த்து கொண்டு வந்தால் நன்மைகள் உண்டாகும். தேவையில்லாமல் இந்த ஒரு 7 மாத காலங்களுக்கு ஜாகிரதையாக எல்லா இடத்திலும் செயல்பட வேண்டும். ஆபீஸா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், எல்லா இடத்திலும் செயல்பட வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால ப்ரமோஷன்கள் வரும்போது ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பரிகாரம்: முருகப்பெருமானை வழிபட்டு கொண்டால், திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட்டு கொண்டு வந்தால் சகல நன்மைகளும் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பயம் வேண்டாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஹாய் மக்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.